அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம உற்சாக நியூஸ் சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம்னா, சிவனை வழிபடுவதற்கான ஒரு அரிய தகவலாக இந்த வீடியோல பார்க்கலாம். அப்படி என்னன்னா, ஏழு ஏழு ஜென்மங்களுக்கு நாம் செய்த பாவங்கள் நீங்கி மூவேழு தலைமுறைக்கும் புண்ணியம் சேர்க்கக்கூடியது தான் சிவராத்திரி வழிபாடு. அந்த சிவராத்திரியிலே சிவனை எப்படி வழிபடுவது என்பதை பற்றியும் சிவனின் சிறப்புகளை பற்றியும் இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக இருக்கும். அதனால வீடியோல எந்த இடத்துல ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள மறக்காம நம்ம உற்சாக நியூஸ் சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். செல்வ வளத்தை அள்ளி தரக்கூடியதான் மகா சிவராத்திரி வழிபாடு. மகா சிவராத்திரி முன்னிட்டு நாடு முழுவதுமே சிவ ஆலயங்களை சிறப்பு பூஜைகளும் நடைபெறும். மகா சிவராத்திரி நாளில் விரதம் இருந்து சிவனை வழிபட்டாலே மூவேழு தலைமுறைக்கும் புண்ணியம் சேரும் என்பதால் இந்த வழிபாடு முக்கியமாக கருதப்படுது. சிவபெருமானின் அடிமுடி காணாத ஜோதி பிளமாக காட்சியளித்த திருவண்ணாமலை ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் கோயில மகா சிவராத்திரி தினத்துல ஆண்டுதோறும் சிறப்பாக கொண்டாடப்படும். பிரம்மதேவன், திருமால், குபேரன், இந்திரன், சூரியன், சந்திரன், அக்னி பகவான் உள்ளிட்ட தேவர்களும் பலருமே சிவராத்திரி விரதத்தை கடைபிடித்து உயர்ந்த நிலையை அடைந்தவர்கள் என புராண கதைகள் மூலம் அறிந்து கொள்ளலாம். பூமி தானம், தங்க தானம், கோடிக்கணக்கான பசுக்கள் தானம், புராணங்களில் சொல்லப்பட்ட மற்றைய பல விரதங்களை நெடுகாலம் கடைபிடிப்பதும், 100 அஸ்வமேத யாகம் செய்வதும், பல முறை கங்காஸ்தானம் செய்வதும் ஆகிய அனைத்து மேற்கொண்டாலும் ஒரு சிவராத்திரி விரதத்தை அனுஷ்டிப்பதற்கு ஈடாக இல்லாது என சொல்லப்படுது. சிவராத்திரி முதல் நாள் ஒருவேளை மட்டுமே உணவு உண்ண வேண்டுமா? சிவராத்திரி அன்று அதிகாலையிலே எழுந்து குளித்துவிட்டு சூரிய உதயத்தின் போதே காலையின் வீட்டில் செய்ய வேண்டிய பூஜையை முடித்து கொள்ள வேண்டும். அதன் பின் தான் சிவன் கோயிலுக்கு போய் முறைப்படி தரிசனம் செய்ய வேண்டுமா? பூஜை செய்யும் இடத்தை மலர்களால் அலங்கரித்து நண்பகல்ல குளித்து மாலையில சிவச்சாரனுக்கு உரிய பொருட்களோடு சிவன் கோயில் சென்று ஏற்பாடுகளை செய்யணும். மாலையில மீண்டும் குளித்து வீட்டிலே சிவபூஜை செய்யணுமா? வீட்டிலேயே இரவில் 4 ஜாமங்களிலும் முறைப்படி பூஜை செய்தாலும் நலன். வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்தால் கூடுதல் பலனை அளிக்குமாம். மகா சிவராத்திரி விரதம் மேற்கொள்பவங்க கோபத்தை கட்டுப்படுத்துவதுடன் பிரம்மச்சாரியத்தை கடைபிடிக்க வேணும். சிந்தையில் அமைதியுடன் சிவபுராணத்தை பாடிக்கொண்டே இருக்க வேண்டும். பற்றற்று இருப்பதுடன் பேராசைகளை கைவிட வேண்டுமா இந்த சிவராத்திரி தினத்துல. மாலையில குளித்து விட்டு உலர்ந்த ஆடை அணிந்து நெற்றியில திருவெண்ணீர் அணிந்து கொண்டு கையில் உத்ராட்ச மாலையுடன் வீடுகளை சிவபூஜை செய்தாலோ அல்லது கோயில்களுக்கு சென்று சிவனை வழிபடுவதால் சிறப்பு பலன்களை நாம பெற முடியும்.
சிவராத்திரி தினத்துல சிவ ஆலயங்களுக்கு சென்று அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுப்பதன் மூலம் பலன்களை பெற முடியும். சிவ ஆலயங்களில் நடைபெறும் 4 கால பூஜைக்கு தேவையான பூக்கள், அபிஷேக பொருட்களை கோயில்களுக்கு வாங்கி கொடுப்பதில் சிவனின் பரிபூரணமான அருளையும் பெற முடியும். வருடத்துல எத்தனையோ ராத்திரிகள் வந்தாலுமே கூட மாசி மாதத்துல வரும் மகா சிவராத்திரிக்கு சிறந்த சிறப்பே சொல்லலாம். அன்றைய தினம் கோள்களினுடைய அமைப்பு இயற்கையாகவே உயர் சக்தியின் மேல் நோக்கி எழும்ப செய்தாம். அதனால் அன்று முழுவதுமே ஒருவர் விழிப்புடன் இருந்தாலே இயற்கையாகவே நம்மால் இருக்கும் உயிர் சக்தியின் மேல் நோக்கி நகர்த்தி விடுமா ஆன்மீகவாதிகளும் சித்தர்களும் கூறியிருக்காங்க. சிவராத்திரி அன்று சிவனும் பிடித்த மந்திரமான ஓம் நமச்சிவாய மந்திரம் ஜபித்து முக்கன் முதல்வனை வணங்கினாலே நாம் நினைத்ததெல்லாம் நிறைவேறுமா. சிவன் என்றால் மங்களம் என்றே பொருளாம். சர்வ மங்களங்களையும் அருளக்கூடியவர் தான் சிவபெருமான். அற்புதமான இந்த நாள்ல சிவராத்திரி என்று அழைக்கிறாங்க. சிவராத்திரி அன்று சிவ வழிபாட்டில் ஈடுபட்டாலே வாழ்வின் துன்பங்களை நீக்கி இன்பம் பெறலாமாம். சிவராத்திரி விரதம் இருப்பதாலே தெரியாமல் செய்த பாவங்களும் கூட அனைத்தும் விலகி விடுமா. செய்த பாவங்களும் விலகி விடுவதாக சொல்லப்படுது. சிவராத்திரி விரதத்தால் நமது புலன்களை வென்று மனதை அடக்கி நீண்ட ஆயுளையும் உடல் ஆரோக்கியத்தையும் நம்மால பெற முடியும். பக்தர்கள் இரவு முழுவதுமே விழித்திருந்து சிவனை வழிபடுவதை இந்த நாளினுடைய விசேஷமாக சொல்லலாம். மகா சிவராத்திரி என்று முறைப்படி விரதம் இருந்து சிவனை வழிபட்டாலே கோடி பிரம்மஹத்தி தோஷம் விலகுமா. காசியில் வீடு பேரடைந்த பலன் நமக்கு கிடைக்கும். சகல செல்வங்களும் மகிழ்ச்சியும் வந்து சேரும் என சொல்லப்படுது. சிவராத்திரி அன்று விரதம் இருப்பவங்கள் பார்த்தோம்னா அதிகாலையிலே குளித்து விட்டு மறுநாள் வரை ஒரு சொட்டு நீர் கூட அருந்தாமலும் விரதம் இருந்து சிவனை வழிபட வேண்டும். விரதம் இருக்க முடியாதவங்க விசேஷ பூஜை அபிஷேகங்களை கலந்து கழிக்கலாமா. பால், பழம் மற்றும் தண்ணீர் மட்டுமே குடித்து நாள் முழுவதும் விரதத்தை மேற்கொள்ளலாம். பால், தயிர், நெய், தேன் போன்ற பூஜை பொருட்களை கூட கொடுத்து வழிபடலாம். சிவராத்திரி பார்த்தோம்னா ஆண்டுதோறுமே மாசி மாதத்துல கிருஷ்ண பஞ்ச சதுர்த்தி திதியில தான் இரவில் கொண்டாடப்படுது. இதற்காக மக்கள் விரதம் இருக்கும் முறைகளும் கூறப்பட்டிருக்கு. மகா சிவராத்திரி திருநாளை எப்படி விரதம் இருக்கும் என்பதை பற்றி மகா சிவராத்திரி கற்பம் என்ற நூலில் தெளிவாக கூறியிருக்காங்க. சிவராத்திரி எப்படி உருவானுச்சுன்னா, ஒரு காலத்துல உலக பிரளயம் ஆனபோது அதிலிருந்த உயிர்கள் அனைத்துமே சிவனிடம் ஒடுங்கினா. அண்ட பிரமாண்டம் உலகம் செயலற்று இருந்தது. கருணை உருவான அம்பிகை மீண்டும் அண்ட பிரம்மாண்ட உலகம் மீண்டும் இயங்குவதற்கு உயிரினங்கள் மீண்டும் செயல்பாட்டில் ஈடுபடவே கடுமையான இடைவிடாத தவம் செய்திருக்காங்க. அப்போது இறைவன் சிவபெருமான் உயிர்களை மீண்டும் உண்டாகச் செய்து உயிர்களை படைத்தருளியிருக்காரு. உலகம் மீண்டும் செயல்பட தொடங்கிய போது சிவபெருமானிடம் அம்பிகை விரதம் இருந்து வழிபட்ட காலம் என்பதால் உயிர்களும் இந்த மகா சிவராத்திரி தினத்துல விரதம் இருந்து வழிபட வேண்டும் என சொல்லியிருக்காங்க. அப்படி மகா சிவராத்திரி விரத வழிபாட்டு முறையை கடைபிடிப்பவங்களுக்கு எல்லா நலன்களும் பெற்று முக்தி அடைய வேண்டும் என அம்பிகை வேண்டிக் கொண்டிருக்காங்க. அதை தொடர்ந்து நத்திய பெருமான் சனகதி முனிவரும் சிவராத்திரி விரதம் இருந்து விருப்பம் நிறைவேற பெற்றதாக புராண கதைகள் மூலம் அறிந்து கொள்ளலாம். அன்று முதல் பல காலமாக இன்று வரையும் மகா சிவராத்திரி திருநாளில் விரதத்தை கடைபிடித்து வராங்க. விரதம் பார்த்தோம்னா 8, அதில் ஒன்று தான் இந்த சிவராத்திரி. அதிகாலையிலே எழுந்து நீராடி திருநீறு ருத்ராட்ச மாலையும் அணிந்து சிவபூணூறு செய்து சிறு ஐந்தெழுத்து ஓத வேண்டுமா. பகல் முழுவதுமே உபவாசம் இருக்க வேண்டும். மாலையில மீண்டும் நீராடி சிவாலயம் சென்று வழிபட வேண்டும். முடியுமானால் நெய் விளக்கு ஏற்றி மலரால் அர்ச்சனை செய்து உள்ளம் முருகி தேவாரம் மற்றும் திருவாசக பாடல்களை பாடியும் துதி செய்தும் வலம் வந்து அஷ்டாங்க வணக்கம் புரிந்து வழிபாடு செய்ய வேண்டும். சிவராத்திரி அன்று இரவின் 4 காலங்களிலும் சிவபூஜை செய்ய வேண்டும். இரவு 14 நாளிகையின் போது முறைப்படி விரதமிருந்து சிவனை வழிபட்டாலே கோடி பிரம்மஹத்திக்கு விலகும் என சொல்லப்படுது. சிவராத்திரி தினத்துல அதிகாலையிலே எழுந்து கொள்ள வேண்டுமா. நீராடி விட்டு சிவாலயம் ஒன்றுக்கு சென்று தான் இன்று சிவராத்திரி விரதம் அனுசரிக்க விரும்புவதாக தன்னுடைய விரத எவ்வித பங்கமும் இல்லாமல் நிறைவேற அருள வேண்டும் என்றும் தன் புலனடக்கத்திற்கு எந்தவித கேடும் வந்து விடக்கூடாது என்று எம்பெருமானை வேண்டிக் கொள்ள வேண்டுமா. பிறகு பூஜைக்கு தேவையான பொருட்களை எல்லாம் சேகரித்து வைத்து கொள்ள வேண்டும். பொழுது சாயும் வேளையில குளித்துவிட்டு சுத்தமான உடைகளை உடுத்தி கொண்டுதான் 3 முறை அசமானம் செய்து பரமேஸ்வரனை துதித்து பூஜையினை தொடங்க வேண்டும். 4 ஜாமங்களிலுமே 4 சிவலிங்கங்களை மண்ணால் செய்து வழிபட வேண்டும். சிவராத்திரி தினத்துல வேதம் கற்றவர்களை கொண்டு மந்திரங்களை உச்சரித்து பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். பால், தயிர், தேன், நெய், சர்க்கரை ஆகியவற்றாலே அபிஷேகம் செய்ய வேண்டும் சிவனுக்கு. சிவராத்திரி முதல் நாள் பிரதேசனம் தினம் ஆகியால் மாலையில நடராஜ பெருமானையும் சிவ மூலவரையும் வழிபட வேண்டும். சிவராத்திரி இரவுல 4 கால வழிபாடு நடைபெறும். முதல் காலத்துல சோமஸ்கந்தரையும், இரண்டாம் காலத்துல தட்சிணாமூர்த்தியும், மூன்றாம் காலத்துல லிங்கோத்பவரையும், நான்காம் காலத்துல ரிஷிபருடன் என்று அழைக்கப்பெறும் சந்திரசேகரையும் வழிபட வேண்டும். 4 காலங்களிலுமே கருவறையிலுள்ள சிவமூலவரை ஆகம முறைப்படி அபிஷேகம் செய்து வழிபட வேண்டுமா. மூன்றாம் கால லிங்கோத்பவ காலமாக சொல்லப்படுது. அந்நேரத்துல கருவறையில இருக்கு பின்னே உள்ள லிங்கோத்பவ வரை முறைப்படி வழிபட வேண்டும். அந்நேரத்துல ருத்ராத்த பிரயாணம் செய்தல், சிவ சகஸ்ர நாமங்களை உச்சரித்தல், தேவாரத்தின் உள்ள லிங்க புராண குருத்தொகையும் பாராயணம் செய்தல் வேண்டுமா. சிவராத்திரி விரதமானது யம பயத்தை நீக்கக்கூடியதாக இருக்குது. சிவனடியார்களை யம தூதர்கள் நெருங்க அஞ்சுவார்கள் என்று பர இதிகாசமும் உரைக்குது. சிவராத்திரியின நான்காம் காலத்துல மிருதுயுஞ்ச மந்திரத்தை ஓதுவதாலே உடல் பிணிகள் அனைத்தும் விலகுமா. சிவராத்திரி அன்று தான தர்மங்களை செய்வதாலே கோடி புண்ணியங்கள் நமக்கு கிடைக்கும். சிவலிங்கம், முத்ராட்சம், ரத்தினங்கள், நைவேதன பொருட்களை, அன்னம் போன்றவைகளை தானம் செய்யலாம். நான்கு காலங்களிலுமே சிவபெருமானுக்கு பஞ்ச வில்வ தளங்களால் பஞ்சமுக அர்ச்சனை செய்ய வேண்டும். நான்காம் காலத்துல மட்டும்தான் செய்யக்கூடாதான். பஞ்சமுக அர்ச்சனை செய்து 5 வகை அன்னங்களை சிவபெருமானுக்கு படைத்தல் வேண்டும். சிவபூஜை செய்ய இயலாதவங்களுக்கு 4 காலங்களிலுமே கோவில் நடைபெறும் பூஜைகளை கலந்து கொண்டு தரிசனம் செய்து கொள்ளலாம். நிரம்பிய அன்புடனுமே திரு ஐந்தெழுத்து ஓதுதலால் இன்றியமையாதது. மறுநாள் காலை நீராடி சிவனை வழிபட்டு விரதத்தை முடித்து கொள்ளலாம். இப்படி விரதம் இருந்தவர்கள் சகல வினைகளும் நெருப்பில் விழுந்த பஞ்சு போல எரிந்து கரிந்து சாம்பலாகுமா. தீபங்களை வரிசையாக வைத்து சிவபெருமானை வழிபட வேண்டும். சிவராத்திரி தினத்துல சிவனை முறையாக வழிபடுவதன் மூலம் நம்ம குடும்பத்தில் இருக்க ஒற்றுமை உண்டாவதுடன் அந்த வீட்டில் தெய்வ கடாட்சமும் நிறைந்திருக்கும், லட்சுமியின் அனுகிரகமும் கிடைக்குமா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.